ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன, முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் துறைமுக அதிகார சபையின் முன்னாள் தலைவர் பிரயாத் பந்து விக்ரம் ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்துள்ளது.
நிதி தூய்மையாக்கல் சட்டத்தின்படி சஜின் வாஸ் குணவர்தன, முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் பிரியத் பந்து விக்ரம ஆகியோரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
දූෂණ විරෝධී හඬ ව්‍යාපාරයේ වසන්ත සමරසිංහ මහත්මයා 2015 ජූලයි 2 වෙනිදා පැමිණිල්ලක් කරලා තියෙනවා.
ஊழலுக்கு எதிரான அமைப்பின் வசந்த சமரசிங்க இந்த மாதம் 2ஆம் தேதி முறைப்பாடொன்றை செய்துள்ளார். மூவருக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார்.
හිටපු අමාත්‍ය මහින්දානන්ද අලුත්ගමගේ,
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே, பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன, அதேபோன்று துறைமுக அதிகார சபையின் முன்னாள் தலைவர் பிரியபந்து விக்ரம ஆகியோருக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார்.
ගුණවර්ධන, ඒ වගේම වරාය අධිකාරියේ හිටපු සභාපති වික්‍රම යන අය විරුද්ධව එම අනිකා ක්‍රමවලින් මුදල් උපයාගෙන තියෙනවා.
அவர்கள் முறையற்ற விதத்தில் பணம் உழைத்துள்ளதாக அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுக்கின்றது.
මේ සම්බන්ධව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව
அத்துடன் இந்த விடயம் குறித்து தொடர்ந்தும் அவர்கள் மூவரிடமும் விசாரணைகள் இடம்பெறுவதோடு வாக்குமூலம் பெறப்படுகின்றது.
අපිට බෑ දූෂණ කොටස් හෝ දූෂණ විමර්ශන පනත සිදු කරන්න සිදු කරන්නේ දෙදෙනාම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඔවුන්ගෙන්.
குறிப்பாக 2006ஆம் ஆண்டு நிதி தூய்மையாக்கல் சட்டத்தின்படி தவறொன்று இடம்பெற்றுள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுக்கின்றது.
இதேவேளை சஜின் வாஸ் குணவர்தனவுக்கு சொந்தமான விமான நிறுவனத்திற்கு ரத்மலான விமான நிலையத்தில் செயற்பாடுகளை முன்னெடுக்க 2 வார காலத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக துறைமுகம், கப்பல் சேவைகள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு தெரிவிக்கின்றது. ரத்மலான விமான ஓடுபாதை மற்றும் வான்பரப்பில் கடந்த காலங்களில் தனியார் நிறுவனம் ஒன்று வாடகை அடிப்படையில் பெற்றுக் கொண்டிருந்ததுடன் அதற்காக செலுத்த வேண்டிய 24 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகையை அவர்கள் செலுத்தவில்லை என அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த பணத்தை விரைவில் பெற்றுக்கொள்ள புதிய நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த நிறுவனத்திற்கு ரத்மலான விமான நிலையத்தில் வளங்களை பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்குவதா என்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக துறைமுகம், கப்பல் சேவைகள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு தெரிவிக்கின்றது. இதேவேளை கொஸ்கட பகுதியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்வொன்றில் சஜின் வாஸ் குணவர்தன இன்று கலந்து கொண்ட போது அந்த பகுதி மக்கள் அவருக்கு எதிராக கூச்சலிட்டனர்.
කොස්ගොඩ ප්‍රදේශයට අලුත් එළියක් ඇවිල්ලා තියෙනවා. මොකද අනිවාර්යයෙන්ම කොස්ගොඩ මේ හූ කියන අය ඉතින් එන්නකො මෙතනට ඇවිල්ලා හූ කියන්නකො.
சஜின் வாஸ் குணவர்தன தொடர்பில் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிவித்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
මොනවා වුණත් අප තමුන්නාන්සේලා හැසිරෙන්න මේ විදියට. එතකොට හරිනේ. හැසිරෙන්න ඕනේ. එහෙම නැතුව බෑනේ.
අපේ නායකතුමාට ඇවිල්ලා ගල් ගැහුවා. අපි මේ අපේ වැඩ නිසා අපි යනවා. අපි යනවා. මේ අපේ ගමේ වැඩක් නිසා. අපේ ගමේ වැඩක් නිසා අපි යනවා.
සමාවෙන්න මම සියලු දෙනාගේම සමාව ඉල්ලනවා. මේ විශේෂ අවස්ථාවට ප්‍රශ්නයක් ඇති වීම ගැන. නමුත් සියලු දෙනාටම බුද්ධියක් තියෙනවා. ඒ බුද්ධියෙන් හරියට බලා ගන්න පුළුවන් කවුද හරියට හැසිරෙන්නේ කවුද හරියට හැසිරෙන්නේ නැත්තේ කියන එක.
எமது தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக பலப்பிட்டியவுக்கு வந்தபோது சஜின் வாசை அவருக்கு கல்லெறிந்தார். எமக்கு அவர் மீது நியாயமான கோபம் உள்ளது. எனினும் போலீசாரையும் சட்டத்தையும் மதித்து நாம் செயற்படுகின்றோம். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் நாம் ஒரு விடயத்தை கோருகின்றோம். ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டுள்ள இது போன்றவர்களின் தொகுதி அமைப்பாளர் பதவியை நீக்குமாறு வேண்டுகின்றோம். இவர்கள் சிறையிலேயே இருக்க வேண்டும்.
අපි කියනවා
பலப்பிட்டியவில் அரசியல் செய்வதற்கு இடமளிக்காத சஜின் வாஸ் குணவர்தனவை இதற்கு பின்னர் இங்கு அனுப்ப வேண்டாம் என்று நாம் கூறுகின்றோம். சஜின் வாஸ் குணவர்தன போன்றவர்கள் இருக்க வேண்டிய இடம் இதுவல்ல. சஜின் வாஸ் குணவர்தனவை சிறையில் அடைக்கும் வரை நாம் எதிர்ப்பு தெரிவிப்போம்.
දේශපාලනයේ අනිත්
நல்லாட்சி என்பது திருடர்களை வெளியில் வைத்திருப்பது அல்ல. நல்லாட்சி என்றால் திருடர்களை உள்ளே அனுப்ப வேண்டும். எனவே இது எமக்கு ஒரு பிரச்சனையாகும்.
දූෂිතයෝ තවදුරටත් එළියේ ඉන්න බෑ.